அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பெண்கள் அவசியம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவுங்க. ஆடி மாதத்தில் அம்மன் தாய்மை கோலத்திலும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும்படியாகவும் கருணை கொண்டு நமக்கு வாரங்களை வாரி வாரி வழங்குகிறாள் என்பது நம்மளுடைய தொன்று தொட்டு நம்முடைய நம்பிக்கையாகவே இருக்கிறதுங்க. இந்த மாதம் முழுவதும் பக்தியுடன் அவளிடம், அம்பாளிடம் நாம எது கேட்டாலும் அது அப்படியே கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்மனுக்கு சாற்றப்படும் சேலை, அணிகலன்கள், வளையல்கள் என்று ஒவ்வொன்றும் தனித்துவமான பல பல பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. இதில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணியலாமா, இப்படி அணிந்து கொண்டால் என்ன கிடைக்கும் என்ற பதிவை பற்றி நாம இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த ஆண்டு விசுவாவசு வருடத்தில் 2025ஆம் ஆண்டு தமிழ் மாதத்தின் ஆடி மாதத்தில் தெய்வ வழிபாட்டிற்குரிய முக்கியமான மாதத்தில் ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஆடிப்பூரம் என்று அம்பிகைக்கு உரிய நாளாக வர இருக்கின்றதுங்க. அந்த நாளில் அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி நிறைய வளையல்கள் எல்லாம் போடுவாங்க. பூஜை முடிந்ததும் அந்த வளையல்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக, அங்கே நிற்கும் பெண்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்கங்க. இப்படி கொடுக்கப்படும் வளையலை நீங்க அணிந்து கொண்டால் திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். குழந்தை பாக்கியம் தடை இருப்பவர்களுக்கு, அதாவது 10 வருடமோ 5 வருடமோ தள்ளி போகுங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க, அவர்களுக்கெல்லாமே கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுங்க. அது மட்டுமல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையலை வாங்கி அணிந்து கொண்டால் சுகப்பிரசவம் நடக்குங்க. அது மட்டுமல்லங்க, ஆடிப்பூரம் மட்டுமல்ல, ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை நீங்கள் அதை பிரசாதமாக கேட்டு வாங்கி அணிந்து கொண்டாலும் நிறைய பலன்கள் கிடைக்கும். வளையல் என்பது பெண்களின் நேர்மறையான சக்திகளை ஈர்த்து தரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அணிகலனாகுங்க. அம்மனுடைய வளையலை ஒரு பெண் அணிந்து கொள்வதால் அவளுடைய ஆன்மா சுத்தமடைகிறது. தீராத நோய்களும் தீர்ந்து மன உளைச்சலில் இருந்து முழுவதுமாக வெளியே வந்து மன அமைதி கிடைக்கும் என்பது நீதிங்க. இப்படி ஆடி மாதத்தில் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு சாற்றப்படும் கண்ணாடி வளையல்களில் இருந்து நீங்க கேட்டு வாங்குங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்கப்படும் வளையல் அது பச்சை நிறமாக இருந்தால் நீங்கள் வேண்டிய வரம் அப்படியே கிடைக்குங்க. நீங்க என்ன கேட்டு வேண்டினீங்களோ அது அப்படியே கிடைக்கும். எந்த வேண்டுதல் நீங்கள் அம்பாளிடம் வைத்திருந்தாலும் அதற்கு அம்பாள் பச்சை கொடி காட்டியதாக அர்த்தங்க. அடுத்ததாக சிகப்பு நிற வளையல் வந்தால் மங்களம் உண்டாக போகிறது என்று அர்த்தங்க. இப்படி சிகப்பு நிற வளையல் சுப மங்களத்தை குறிக்குங்க. அதாவது வீட்டிலே நல்ல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். மேலும் திருமணமாகாதவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடைபெற்று உங்களுடைய வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்குங்க. அப்படி வெள்ளை நிற வளையல் வந்தால் சீக்கிரமே மழலை குரல் கேட்க நீங்க காத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. பொன்னிற வளையல் கிடைத்தால் பொன் பொருள் சேர்ந்து சேரும் என்பது நம்பிக்கைங்க. மேலும் ஆரஞ்சு கலர் வர்ண வளையல் கிடைத்தால் பக்தி உங்களுக்கு அதிகரிக்க போகிறது, கடவுளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது என்று அர்த்தங்க. மேலும் நீல நிற வளையல் கிடைத்தால் உங்களுக்கு நீண்ட கால நோய்கள் எல்லாமே தீர்ந்து போகும் என்பது நம்பிக்கை. மற்ற எந்த வண்ண வளையல்களை நீங்க வாங்கினாலும் நினைத்தது நடக்க கடும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று அர்த்தம்ங்க. இதிலிருந்து அம்பாளை முழுமையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க வணங்கிட்டு வாங்க. நினைத்ததெல்லாமே விரைவில் கைகூடும். இப்படி வளையல்கள் எப்பொழுதும் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்த்து தரக்கூடியதுங்க. கை நிறைய வளையல்களை அணிந்து கொண்டு விளக்கேற்றும் பெண்களுக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். ஆடி மாதத்தில் இப்படி வளையல்கள் அணியாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக கை நிறைய வளையல் அணிவதை ஒரு சாஸ்திரமாகவே இருக்குங்க. எல்லா பெண்களுமே கண்டிப்பாக ஆடி மாதம் அம்மனுக்கு வளையல் சாற்றுவது போல நீங்களும் உங்கள் கை நிறைய வளையல் அணிவதை நீங்கள் ஒரு கடமையாகவே வச்சுக்கோங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.